மத்தேயு 13ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 9 வரை அடங்கியுள்ள வசனங்களின் குறு நாடகம். இயேசு அன்றைய தினமே வீட்டிலிருந்து புறப்பட்டு போய் கடலோரத்தில் உட்கார்ந்தார். திரளான ஜனங்கள் அவரிடத்தில் கூடி வந்தபடியால் அவர் படகில் ஏறி உட்கார்ந்தார். ஜனங்கள் எல்லாரும் கரையிலே நின்றார்கள். அவர் அநேக விசேஷங்களை உவமைகளாக அவர்களுக்கு சொன்னார். கேளுங்கள், விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான். அவன் விதைக்கையில் சில விதை வழியருகே விழுந்தது. பறவைகள் வந்து அதை பட்சித்து போட்டது. வழி அருகே விழுந்த விதை பறவைகளால் முளைக்க பலனின்றி மடிந்து விட்டது. வேத வசனம் நம் உள்ளங்களில் விதைக்கப்படும் பொழுது பறவைகள் போன்ற சிலரால் நம்முடைய விசுவாசம் பட்டுப்போக வாய்ப்பு உள்ளது. கவனமாய் இருந்து வேத வசனத்தை காத்துக்கொள்வோம். சில விதை அதிக மண் இல்லாத கற்பாறை இடங்களில் விழுந்தது. மண் ஆழமாய் இராததினாலே அது சீக்கிரமாய் முளைத்தது. வெயில் ஏறின போதோ தீய்ந்து வேர் இல்லாமையால் உலர்ந்து போயிற்று. கடின மனமுள்ளவர்களில் உள்ளங்களில் விதைக்கப்படும் வசனம் அன்பு என்னும் வேர் இல்லாத காரணத்தினால் வசனங்கள் வெறுமையாய் திரும்பி விடுகின்றது. சில விதை முள்ளுள்ள இடங்களில் விழுந்தது. முள் வளர்ந்து அதை நெருக்கி போட்டது. கோபம் என்னும் கடின மனமுள்ள உள்ளத்தில் விதைத்த வசனம் தேவனின் சாயல் இல்லாததினால் முள் வளர்ந்து அதை நெருக்கி போட்டது. சில விதையோ நல்ல நிலத்தில் விழுந்து சிலது 100ஆகவும் சிலது 60ஆகவும் சிலது 30ஆகவும் பலன் தந்தது. கேட்கிறதற்குக் காதுள்ளவன் கேட்க கடவன்.
அப்பொழுது சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, ஏன் அவர்களோடு உவமைகளாக பேசுகிறீர் என்று கேட்டார்கள். அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது அவர்களுக்கு அருளப்படவில்லை என்றார். எனவே மனிதர்களாகிய தேவனின் சாயலை உடையவர்களாகிய நாம் நம்முடைய உள்ளங்களில், எண்ணங்களில் விதைக்கப்படுகின்ற தேவனுடைய வசனம் நல்ல நிலத்தில் விழுந்த விதை போல சிலது 100ஆகவும், சிலது 60ஆகவும், சிலது 30ஆகவும் பலன் தர தேவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வாராக. நன்றி.